தூத்துக்குடியில் மரத்தில் கார் மோதி ஏற்பட்ட விபத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மூன்று பேர் உயிரிழந்தனர். தூத்துக்குடி கடற்கரை சாலையில் உள்ள ரோஜ் பூங்கா அருகே அவர்கள் சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதியது. மழை பெய்தபோது ஏற்பட்ட இந்த விபத்தில் காரில் இருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்களான ராகுல் செபாஸ்டியன், சாரூபன், முகிலன் ஆகிய மூவரும் உயிரிழந்தனர். கிருத்திக் மற்றும் சரண் ஆகியோர் பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தூத்துக்குடியில் சாலை விபத்தில் உயிரிழந்த மூன்று மாணவர்களில் ராகுல் செபாஸ்டியன் என்ற மாணவர் பள்ளியில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றது தெரிய வந்துள்ளது. தூத்துக்குடியில் புதன் அதிகாலை நிகழ்ந்த கார் விபத்தில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் உள்ள விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த பரிசுத்தம் விமலா தம்பதியின் மகனான ராகுல் செபாஸ்டியன் தான் படித்த பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துள்ளார். மருத்துவராக வேண்டும் என்ற அவருடைய கனவு நிறைவேறாமல் போனதால் உறவினர்கள் சோகத்தில் உள்ளனர்.
ராகுல் செபஸ்டின் வந்து எனக்கு மாப்பிள்ளை. ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்து அவ்வளோ பெரிய கனவோடு கொண்டாந்து படிக்க வச்சு இப்படி மரணம் அடைஞ்சிருக்காப்புல. எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் ரேங்க் வந்திருக்காப்புல. பெரிய கனவு எதிர்பார்ப்போடு படிக்க வச்சேன், இப்படி இப்படிலாம் போயிட்டேன். அது எங்களுக்கு பெரிய வருத்தம், தாங்க முடியாத பேர் இழப்பு.
மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் இரவு பதினோரு மணிக்கு மேல் மாணவர்களை வெளியே செல்ல அனுமதித்தது எப்படி என்று முகிலனின் தந்தை சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முகிலன் அவன் பதினோரு மணிக்கு மேலே வெளியே போயிருக்கிறதுக்கு அலோட் பண்ணியிருக்காங்க. அவன் ஆக்சிடென்ட்ல இருந்து தான் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து முன்னுக்கு முன்னா சொல்கிறாங்க. என் பிள்ளை பதினோரு மணிக்கு என்கிட்ட ஃபோன் பேசி தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜில் வந்து சார் தயவுசெய்து பண்ணுவேன் நான், எனக்கு எனக்கு நீதி கிடைக்கணும்.
ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங் இன்று இந்தியா வருகை தரவுள்ளார். கடந்த மாதம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆஸ்திரேலியா சென்றபோது இரு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்புத்துறையில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியது. இந்நிலையில் தற்போது இந்தியா வருகை தரும் ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தவுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஒருபோதும் நெருக்கமாக இருந்ததில்லை என்ற போதிலும் போட்டி நிறைந்த இன்றைய உலகில் இந்தியாவுடனான உறவு ஆஸ்திரேலியாவிற்கும் பிராந்தியத்திற்கும் மிகவும் முக்கியமானது என்று தெரிவித்துள்ளார்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.